ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. நேற்று போட்டிருந்த வீடியோவுக்கு வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நேற்று வந்து பூவா காதில் வந்து பிளட்டு எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஹாஸ்பிட்டல் போக சொல்லி சொல்லியிருந்தீங்க. நானுமே வந்துட்டு இங்கே என்னை கூட்டிக்கிட்டு போனால் தான் நான் போகலாம். அவன் இவங்க வந்துட்டு பெருசாக வந்து எதுவுமே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. எப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறாங்க. எந்த விஷயமா இருந்தாலுமே சரி ரொம்ப பதற மாட்டேங்கிறாங்க. பதற மாதிரி இருந்தது நான் ஒரு ஆளுந்தான் இங்கே எல்லாத்துக்குமே பதறது. ரொம்ப சீரியஸான கண்டிஷன் வந்தால் தான் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. நான் பார்த்துட்டேன். நாங்கள் வந்துட்டு காலையில் விடிய காலையில் எழுந்திரிச்சி நாங்கள் வந்துட்டு எப்பவும் போல் கிரகணம் முடிஞ்சிருச்சா வீடெல்லாம் சுத்தம் பண்ணி குளிச்சுட்டு சாப்பாடெல்லாம் எதுவுமே வைக்க மாட்டோம் வீட்டில். எல்லாத்தையும் கொண்டு போய் க்ளீன் பண்ணிவிட்டு காலையிலேருந்து எனக்கு செம்ம வேலை. எனக்கு எந்திரிச்சாங்க லேட்டாக தான் ஆறரை மணிக்கு தான் எந்திரிச்சேன். ஸ்வைன் தான் எழுப்பி விட்டேன், ஹாஸ்பிட்டல் போகணும்னு இல்லை எந்திரி சீக்கிரமாக அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கு வீட்டு வேலை நிறையா இருந்துச்சு. அண்ணியுமே அப்போ தான் எந்திரிச்சு வந்தாங்க. நான் என்னோடய வெளி வேலையெல்லாம் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போனேன். சரி ஓகே, நான் ஹாஸ்பிட்டல் போன வீடியோ நான் பார்க்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் காலையில் என்ன பண்ணினேங்கிறத நம்ம நேற்று நைட்டு என்ன பண்ணினேங்கிறத கொஞ்சம் தான் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். அதையுமே நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சரி வாங்க, வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நேற்று நைட்டு எடுத்த வீடியோ. இங்கே பாருங்கள், நாங்கள் சமைக்கவே இல்லை. இந்த இடம் இந்த இடத்துல எப்போவுமே அண்ணி உட்காந்துட்டு சமைச்சிட்ருப்பாங்க. பாருங்கள், பாத்திரமெல்லாம் அலசி அண்ணி வச்சுட்டாங்க எல்லாமே. நான் பூவாவுக்கு வந்துட்டு அவல் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ பூவாவுக்கு அவல் கஞ்சி மாதிரி தான் நான் வச்சிட்ருக்கிறேன் அவனுக்கு கொடுக்கறதுக்கு. எங்களுக்கு எதுவுமே இல்லை. நான் கூட நினச்சேன் அவல் த அவலாவது தருவாங்கன்னு நினச்சேன். அவல் இல்லைன்ட்டாங்க. டீ தான் கொடுத்தாங்க. அண்ணி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து பூவாவுக்கு பாருங்கள், நான் ரெடி பண்ணிட்டேன். பூவா கொடுக்க போகிறேன். பூவா வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ சேட்டை பண்ணியிருக்கான்ட்டு. இப்போ தான் வீடு சுத்தம் பண்ணினேன். சுத்தம் பண்ணதுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள் எந்த அளவுக்கு போட்டு ப விளையாட்டு ஜாமான்லாம் போட்டு எங்கே பார்த்தாலும் தூக்கி வீசி அவலெல்லாம் கொட்டி வச்சுட்டான் வீட்டில். ரொம்ப சேட்டை. இது காலையில் விடிய காலையில் எந்திரிச்சிட்டேன். ஆறரை மணி ஆச்சு. வேக வேகமாக எந்திரிச்சு வேலை பார்க்கணும்ல, அதனால் வீடு துடைச்சேன். வீடு துடைச்சி மஞ்சப்பொடி உப்பெல்லாம் போட்டு தண்ணியில் வீடு துடைக்கணும். பாத்திரமெல்லாம் அலசி நான் ரெடியாக வச்சுட்டேன். அண்ணி வந்துட்டு வெளி வேலை பார்த்துருவாங்க, நான் வீட்டு உள்ள வேலை பார்த்துட்டேன். இந்த ரூம் என்னோடய ரூம் துடைக்கணும். பூவா எந்திரிச்சிட்டான். நானுமே என்னோடய ரூமெல்லாம் துடைச்சிட்டேன். அப்புறம் வெளியில் ஹாலு அதையும் துடைச்சிட்டேன். அடுத்து நம்ம சாமி ரூமை வந்து க்ளீன் பண்ணணும். நான் குளிச்சிட்டேன். குளித்ததுக்கப்புறம் வந்துட்டு சாமி இடத்துல வந்துட்டு மஞ்சள் பொடி தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி துடைச்சிட்டு மஞ்சள் பொடி போட்டு அதை தொடச்சி வச்சுட்டேன். சாமி ஃபோட்டோலாம் கீழே எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே இருக்குது மஞ்சள் தண்ணி. அந்த மஞ்சள் தண்ணியில் துணி போட்டு நனைச்சி சாமி ஃபோட்டோ துடைக்கணும். பாத்திரம் பூஜை பாத்திரம்லாம் அலசி வச்சுட்டேன்.
இன்றைக்கி வந்துட்டு பாருங்கள், சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். ரொம்ப லேட் ஆகிட்டு எனக்கு. நான் ஹாஸ்பிட்டல் வேறு கிளம்பணும். ஒன்பது மணிக்கு கிளம்ப சொன்னாங்க. மணி இப்போ எத்தனை மணி தெரியுமா? மணி ஒன்பதரை ஆயிடுச்சு. பூவாவுக்கு இனிமேல் நான் வந்து சாப்பாடு கொடுக்கணும், பூவா குளிக்க வைக்கணும். அவ்வளோதான். இந்த வேலையை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். மேலே பன்னெண்டு மணிக்குள்ளே டாக்டர் போயிடுவாங்க அப்படின்னாங்க. அதுக்குள்ளே நம்ம கிளம்பியாகணும். அவ்வளோதான், நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். பாருங்கள், தலை காயவே இல்லை. தலை எப்போ குளித்தாலுமே சரி அப்படியே கட்டி வச்சுருவேன். நான் மறந்துடுவேன், காய வைக்கவே மாட்டேன். வேலையை அப்போ வேலை விஷயமா இருந்துட்டு அப்படியே இருந்துருவேன். சுத்தமாக ஈரமாகவே இருந்துச்சு. காய்ஞ்சா தான் நம்ம தலை சீவலாம். அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அண்ணி வந்து டீ வந்து பிஸ்கட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல. மணி மணி பத்து மணி ஆயிடுச்சு. கிளம்பிட்டோம் நாங்கள், ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வீடியோ நான் வந்துட்டு என் இன்ட்ரோ கொடுக்க முடியலை. நாங்கள் வந்துட்டு இப்போ வெளியில் தான் போயிட்டுருக்குறோம். நாங்கள் வந்து அப்புறம் இன்ட்ரோ கொடுத்துக்கலான்ட்டு பைக்கில் போய்கிட்டுருக்கோம் பாருங்கள். பூவாவுக்குமே சரி வெயில், ரொம்ப வெயில், முன்னாடி உட்கார வைக்கலன்ட்டேன் நான். சென்ட்ரலாக உட்கார வச்சு பூவாவுக்கு தலையில் துணி போட்டு கொண்டுட்டு போனேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுன்னு. நான் எப்போயுமே வெளியில் கிளம்புனேன்னா வெயில் அடிக்கும். எனக்கு வெயில் மட்டும் எனக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. மழையில் கூட நான் எவ்வளோ மழையாக இருந்தாலும் நான் தாக்கு பிடிச்சிக்கிடுவேன். மழையில் கூட நனைஞ்சிட்டு போகலாம். ஆனால் அந்த வெயிலில் மட்டும் போகவே முடிய மாட்டேங்குது. எப்போயுமே நான் வந்து ஷாலாவது தலையில் போட்டு போவேன். இன்றைக்கி அதுவுமே இல்லை. இன்றைக்கி நான் ஷாலு கூட போட்டு போகல. மண்டையை பொளக்குது. பூவாவுக்குமே தூங்குகிற டைம். பூவாமே தூங்கிட்டு தான் வந்தான். எப்போயுமே பூவா வேடிக்கை பார்த்துட்டு வருவான். இப்போ பூவா வந்துட்டு வேடிக்கை பார்க்க முடியல. ஏன்னா தூங்குற டைங்கிறதுனால சோர்ந்து போயிட்டான் பூவா. பாருங்கள், உங்கள்கிட்ட நான் காமிச்சிக்கிட்டே போகிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இதான் வந்துட்டு நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு. இதான் ஜெகசிங்பூர் பஸ் ஸ்டாண்டு, எங்கள் ஊர். இப்படி தான் இருக்கும். எழுதியிருக்கு பாருங்கள், I love ஜெகசிங்பூர்ன்ட்டு எழுதியிருக்கு பாருங்கள். இதுதான் இந்த இடத்துல எங்கே தான் பஸ் ஏறுவாங்கன்னு எனக்கு தெரியாது. இன்னும் நான் வந்து பஸ் ஏறினதில்ல. வேறு ஒரு வேறு ஒரு இடத்துல தான் ஸ்பைன் என்ன பஸ் பஸ் ஏற கூட்டிகிட்டு போயிருக்கான். இந்த ரோடு தான் நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகிற ரோடு. எல்லாமே நமக்கு வந்து இங்கே பக்கம் பக்கமாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் பையன் சிஹெச் தான் போகிறோம். சிஹெச் ஹாஸ்பிட்டல் பக்கமாக இருக்குது. அடுத்து வந்து கலெக்டர் ஆஃபீஸு, அடுத்து தாலுக்கா ஆஃபீஸு, அப்புறம் இந்த மாதிரி எல்லாமே பக்கமாகவே ஒரே இடமாவே இருக்குது. இந்த ரோட்டில் போனோம்னா எல்லாமே இருக்குது. இது வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போகிற ரோடு. நம்ம வளைஞ்சு வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் ஹாஸ்பிட்டல் பாருங்கள். இது ஏற்கனவே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்திருக்கிறேன் பையனை கூட்டிக்கிட்டு. முன்னாடி நான் போன வருஷம் போன வருஷம்தான், ஒரு வருஷம் ஆயிடுச்சு வந்துட்டு. ஆனால் வேறு வழியாக பையனை கூட்டிகிட்டு வந்தான். இங்கே வந்துட்டு இதை சுற்றி இப்படி கூட்டிகிட்டு போகுது. இந்தா இருக்குது என்ட்ரன்ஸு பாருங்கள். ஆனால் ஹாஸ்பிட்டல் எப்பயுமே நல்லா தான் இருக்கும், நீட்டாக தான் இருக்குது. இனிமேல் வந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கட்டிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ எங்கே போகிறோம்னா நம்ம டோக்கன் எடுக்க தான் போகிறோம். டோக்கன் வந்துட்டு ரொம்ப க்யூவில் நின்று தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. எனக்கே மறதியாக இருக்குன்னா ஒரு டைம் தான் வந்தேன். எங்கே எடுக்கிறதுனே எனக்கு சுற்றி சுற்றிட்டு கூட்டிகிட்டு போகிறதுனால எனக்கு ஒன்றுமே புரியலை. ஸ்வைனு வேறு வழியாக கூட்டிகிட்டு வந்தான். இந்த பிள்ளை எந்த வழியாக கூட்டிகிட்டு போகுதுன்னு எனக்கு தெரியலை. எனக்குமே ஒரு டைம் வந்ததுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்குது. எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை எனக்கு. இங்கே தான் நம்ம வந்துட்டு டோக்கன் எடுக்க போகிறோம். எனக்கு ஞாபகம் வந்துருந்துச்சு. அதுக்கு டோக்கன் எடுக்க வர இடத்துல கூட்டத்தை பாருங்கள். இங்கே தான் போய் நம்ம டோக்கன் எடுக்கணும். தோனி சொன்னது நீங்கள் போய் வெயிட் பண்ணுங்கள், நான் எடுத்துகிட்டு வரேன்னது. சரி நாங்கள் போய் உக்காரலான்ட்டு நானும் போவோம் போய் இங்கே வந்து உக்காந்துருந்தோம். இங்கே வந்துட்டு தனித்தனி பிரிவு தான் இருந்துச்சு. ஆண்கள் பெண்கள், நமக்கு எப்படி நம்ம ஊரில் தனித்தனியாக டோக்கன் எடுப்பாங்க அந்த மாதிரி தான் எழுதியிருக்கும் பாருங்கள். அந்த எழுதியிருக்கா, அது ஒடியாவில் தான் எழுதியிருக்கு, தமிழில் எழுதில்லை. நானே புரிஞ்சுக்கிட்டேன் இது ஆண்கள் பெண்கள்ன்ட்டு. அப்புறம் நாங்கள் டோக்கன் எடுத்துகிட்டு போயிட்டோம். இதுவுமே வந்துட்டு இந்த வழி வந்துட்டு நான் ஏற்கனவே வந்த வழி தான், நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. நாங்கள் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். அங்கே பாருங்கள் எழுதி கொடுத்துருக்காங்க, மெடிக்கலில் நம்ம போய் வாங்கிக்கலாம். ஒன்றும் எழுதி கொடுக்கல, ட்ராப் தான் எழுதி கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்தது வேறு வழி, இப்போ போகிறது வேறு வழி. அங்கே வந்து கொஞ்சம் கூட்டமாக இருந்ததுங்கிறதுனால வந்துட்டு தோனி வந்து சுற்றி தான் போனது. இங்கே பாருங்கள், ப்ளூ கலரில் மேலே ஒரு சீட்டு போட்டிருக்காங்களா, இது ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இந்த சீட்டு நம்ம போடாமலே இருக்கலாம், ஆனால் கலராக இருக்குது பாருங்கள். ஆனால் ஹீட்டாக இருந்துச்சு. என்னால் இந்த சைடில் வர முடியலை. வெயிலில் கூட நடந்து வந்துடலாம் போல். அந்த ப்ளூ கலர் சீட்டு எல்லாத்துலேயுமே போட்டு வச்சுருக்குறாங்க. அது என்ன சீட்டுலாம் எனக்கு தெரியலை. உங்களாம் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், பரவாயில்லையான்ட்டு. ஆனால் எனக்கு பரவாயில்லன்னு தான் தோணுச்சு, நீட்டாக இருக்குது. இப்போ மெடிக்கலுக்கு தான் போயிட்டுருக்குறோம். மெடிக்கலில் போய் மருந்து வாங்கணும். இந்த இருக்கு பாருங்கள், இந்த சீட்டு பாருங்களேன், இதே மாதிரி தான் ப்ளூ கலர் சீட்டு. போய் மருந்து வாங்க போகிறேன்னு சொல்லிருச்சு. நானும் போ உக்காந்துருந்தோம். போக்கு தண்ணி கொடுத்தேன். கீழே தான் நிற்கிறாங்க பாருங்கள், கூட்டமாக இருக்குது. ரொம்ப லேட்டாயிருச்சு, ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்துச்சு.
வேறு இடத்துக்கு போய் உட்கார போயிட்டோம். ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குது இந்த இடம், உட்கார முடியலை. நம்ம டோக்கன் எடுத்தோம்னா அந்த இடத்துல போய் உட்காந்துட்டோம். இந்த பாருங்கள், ஒரு பாப்பா பார்த்துக்கிட்டே இருக்கிறா பூவா தண்ணி குடிக்கிறத. பூவாமே தண்ணி குடு குடுடான்னாலும் கொடுக்க மாட்டேங்கிறான், பாட்டில் வச்சுட்டே இருந்தான். அந்த பாப்பாவுக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு நம்ம கொடுத்தாலும் அவங்க அம்மா வந்து எச்சியாக கொடுக்குறாங்க சொல்லிடுவாங்கன்னு சங்கடமாக இருந்துச்சு. அதனால் நான் வந்துட்டு அதில் மூடி இருந்துச்சுல்ல, அந்த பாட்டில் மூடியில் த ஊற்றி கொடுத்தேன். குடிச்சிட்டு தாகமாக இருந்தது. அவளும் பச்சை பிள்ளை தான், தண்ணி கொண்டுட்டு வரல அவங்க. நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம்.
தசரா பண்டிகை.
இது வந்துட்டு ராவணனுக்கு ராவணன் சிலை செய்கிறாங்க. இப்போ வந்துட்டு தசரா பண்டிகை வரப்போகுது. அதுக்கு வந்துட்டு ராவணன் வந்து பொம்மை வச்சு எரிப்பாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வைக்கோல்ல வச்சு. இது என்ன கோயில் தெரியுமா? இதுதான் ராமர் கோயில். இங்கே அதிகமாக ராமர் கோயில் இருக்கும், ஹனுமன் கோயில் இருக்கும். இங்கேயுமே ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு வழி பாருங்கள். இதுவும் என்ட்ரன்ஸ் தான், நம்ம சுற்றி போகணும். இதுவுமே அதுதான். இது ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டல் உள்ள இடம்தான். இவ்வளோ இடம் முடிஞ்சிருது. இதுதான் எங்கள் ஊர் கலெக்டர் ஆஃபீஸுங்க. இது இங்கே இருக்கு பாருங்க. நமக்கு எல்லாமே பக்கம் பக்கமாக தான் இருக்குது. பூவா கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன். அங்கே வந்துட்டு செக் பண்ணி பார்த்தாங்க, காதில் ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டாங்க. நல்லா தான் இருக்குது. ஆனால் ரொம்ப எல்லாம் வந்துட்டு அவங்க என்ன பார்த்தாங்கன்னாக்கா வந்துட்டு லைட் அடித்து தான் பார்த்தாங்க, மற்றபடி எதுவுமே ஒன்றும் பார்க்கல. அவ்வளோதான் பார்த்தாங்க. ஒன்றும் இல்லை, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு இந்த ட்ராப் மட்டும் ஐ ட்ரா சாரி இது இயர் ட்ராப் இருக்குல்ல, அது மட்டும் தான் எழுதி கொடுத்தாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னுட்டாங்க. சரி ஓகே, நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? பிறகு ஏதாவது நமக்கு வந்துட்டு பூவாக்கு வந்துட்டு கேட்குறாங்க, பூவாக்கு வந்துட்டு வலி இருந்துச்சா இல்லை அழுகுறானான்னு தான் கேட்டாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னா இது வந்துட்டு ஒன்றும் இல்லை, நார்மல் தான் அப்படின்னாங்க. ஆனால் எதனால் வந்ததுன்னு எனக்கு இன்னுமே தெரியலை. சரி ஓகே, அவன் சப்போஸ் குத்தி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். குத்தி இருப்பான். ஏன்னா நான் வந்துட்டு பூவாவுக்கு காது க்ளீன் பண்ணும்போது பட்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணேன். அதை மட்டுமே வச்சு க்ளீன் பண்ணிட்டு அது மேலே ஒரு காட்டன் துணியை சுற்றி அதுக்கப்புறம் தான் பூவா காதுக்குள்ளே விடுவேன். ரொம்ப பா சேஃப்டியாக தான் நான் பண்ணுவேன். ரொம்ப எல்லாம் ஆழத்துக்கெல்லாம் கொண்டு போய் குத்த மாட்டேன். ஆனால் அவன் பூவா பார்த்துட்டே இருப்பான். அது மாதிரி ஏதாவது ஒரு குச்சி இருந்தாலும் எடுத்து காதில் குத்திக்குவான். அது ரொம்ப அது நோட் அவன் வந்து நம்ம எது செஞ்சாலும் பூவா பண்ணுவான். எனக்கு அது டவுட்டாக இருந்துச்சு. பூவா வந்து அவன் எடுத்து காதில் ஏதோ குத்தி இருப்பான்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் ப்ளட்டு வந்திருக்கும். நான் போயிட்டு வந்துட்டேன். நேற்று வந்துட்டு கிரகணம் எப்படி இருந்துச்சு, நேற்று வீடியோ போட்டிருந்துருப்பேன். நைட்டு போடலை. நான் நேற்று அப்லோடு பண்ணணுங்கிறதுக்காண்டி நான் வந்துட்டு ஈவினிங்கோட நான் வீடியோ முடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நேற்று வந்து நைட்டு வந்து நாங்கள் வந்துட்டு சாப்பிடலை. சாப்பாடு வந்துட்டு சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. நான் கூட நினச்சேன் அவல் தருவாங்கன்னு நினச்சேன், அவளுமே தரல.
சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டாங்க. பூவாவுக்கு மட்டும் நான் வந்துட்டு ஏழு மணி போல் அவல் செஞ்சு கொடுக்க சொன்னாங்க. பூவாவுக்கு ஏழு மணி போல் அவல் கஞ்சி மட்டும் வச்சு கொடுத்தேன். நேற்று காலையில் பதினோரு மணிக்கு சாப்பிட்டது, இன்னுமே சா சாப்பிடலை. நேற்று பகலில் பாதி நேரம் விரதம், நைட்டு ஃபுல்லாக விரதம். காலையிலையுமே சரி டீ குடிக்கலை. எப்படின்னா மாட்டில் கூட நேற்று பால் கறக்கலை, அதனால் டீ இல்லை. காலையில் ஹாஸ்பிட்டல் போகும்போது மட்டும் அண்ணி வந்து டீயும் பிஸ்கட் கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதான் சாப்பிட்ருக்கிறேன். இனிமேல் தான் நான் சாப்பிட போகிறேன். மணி கரெக்டாக மணி பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம், போய் சாப்பிடணும். நைட்டு வந்துட்டு நான் வந்து யாராவது நிலா பார்த்தீங்களா, ரெட் கலரில் இருந்துச்சா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் வந்துட்டு பார்த்தேன், ரெட் கலரில் இல்லை, ஆரஞ்சு கலரில் இருந்துச்சு. நிஜமாலுமே இதெல்லாம் உண்மை, நான் பார்த்தது கண் கூட பார்த்தது உண்மை. நானாக நான் வீடியோ எடுக்கலை. ஏன் எடுக்கலைன்னா நான் வந்துட்டு தனியாக போய் நின்றுட்டு வெளியில் நின்றுட்டு இருந்தது எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நான் ரெண்டு டைம் எந்திரிச்சு எந்திரிச்சு போனேன். நிலாவை பார்த்தே ஆகணும், வீடியோ எடுக்கணே எடுத்தே ஆகணும்னு ஒரு இதோட போனேன். ஃபஸ்ட்டில் கொஞ்சம் ஒரு பதினோரு மணி போல் போனேன். ஆனால் வந்துட்டு நல்லா கிளியராக தெரிஞ்சிச்சுங்க நிலா. நேற்று மழை இல்லை, மழை மேகம் எதுவுமே இல்லை, வெயில் தான் அடிச்சிச்சு. அதனால நிலா வந்துட்டு அழகாக பௌர்ணமி அதுமா ஒரு ஏழு மணிக்கு பார்த்தா பெரிய நிலாவாக பௌர்ணமி, நேற்று பௌர்ணமி தானே, நல்லா இருந்துச்சு. ஒரு பதினோரு மணிக்கு பார்த்தேன், கொஞ்சம் ஆஃபு வந்து மறைக்குது, சூரியன் தான் வந்து மறைக்கிறது தான் அந்த கிரகணங்கிறது. சூரியன் வந்து மறைச்சி கொஞ்சமாக தெரிஞ்சுது. பார்க்கவுமே ப பயமாக இருந்துச்சு என்னமோ எனக்கு. அதை பார்த்த உடனே நம்ம வந்துட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலுமே நான் அதே மீறி நான் பார்த்தது எப்படின்னுட்டு எனக்கு வந்து வீடியோ எடுக்க முடியல. எனக்கு பயமாக, ஃபோன் எடுத்துகிட்டு போனேன். சப்போஸ் ஏதாவது பாதிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் நான் வந்துட்டு வீடியோ எடுக்கலை நேற்று. நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் போயிட்டு மறுபடியும் போய் பார்த்தேன். ஆரஞ்சு கலரில் செம்மையாக இருந்துச்சு நிலா. யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் எப்படி தெரிஞ்சதுன்னு எனக்கு தெரியல, நான் நியூஸுமே இன்னும் பார்க்கல. ஆனால் ஒடிசாவில் வந்துட்டு நல்லா ஆரஞ்சு ஆரஞ்சு கலர் தான், ரெட் கலர்லலாம் இல்லை, ஆரஞ்சு கலரில் இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. யாருக்கிட்டையாவது நான் காமிக்கணும் அப்படின்னு கூட நினச்சேன். யாருமே வரமாட்டாங்க வெளியில். இந்த மாதிரி கிரகணப்பெல்லாம் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. ஆனால் நான் மட்டும் தான் எந்திரிச்சு வந்து பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு நிலா நேற்று. உண்மையிலே எனக்கு இந்த வீடியோ எடுக்கணும்னு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. எனக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம், நம்ம பார்க்குறதே அப்பயுமே நான் வந்துட்டு ஒரு ஒரு இதாக பார்க்கல, அதுவே நான் கூர்மையாக பார்க்கல. பார்த்து கீழே குனிஞ்சு கீழே குனிஞ்சு அப்படி அப்படி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. யாராவது பார்த்தீங்கன்னா நிலா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிலாவுக்கு வந்துட்டு நேற்று எப்படின்னா ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலைன்னு சொன்னாங்க. ஏன்னா நேற்று நிலாவுக்கு வந்துட்டு அந்த சந்திரன் சூரியன் ஒரு கிரகணம் தானே, அது சூரியன் வந்து மறைக்குதில்ல நிலாவே, அதனால் அதுக்கு ஒரு கஷ்டமாக, அது ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நாங்கள் யாரும் சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறதான் ஒரு ஐதீகம். மற்றபடி வந்துட்டு நம்ம அந்த அதோட கதிர்வீச்சு தாக்கம் நமக்கு இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் ஒரு அறிவியல் பூர்வமாக நினைக்க மாட்டாங்க.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நிலாவுக்கு வந்துட்டு நேற்று ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, அதேமாதிரி சூரிய கிரகணம் வந்தாலும் சூரியனுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை, அதனால நம்ம சாப்பிட்றதோ வேலை பார்க்குறதோ எந்த ஒரு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப வந்துட்டு இது ஒரு ஐதீகமாக ஒரு ஒரு மாதிரி பண்ணுறாங்க. இன்றைக்குமே சரி, எங்கள் வீட்டில் நேற்று எல்லாருமே நாங்கள் பட்டினி விரதம் விரதம் தான் சொன்னாங்க இருந்தோம். இன்றைக்கி காலையில் வந்து தான் என்ன சாப்பாடு, நாங்கள் விரதம் இருந்தாலும் உடனே நாங்கள் பச்சரிசி சாதம் தான் சாப்பிடணும், வேறு அந்த புழுங்கரிசி சாதம் சாப்பிடக்கூடாது. காலையில் அன்னி நேரமாக எழுந்திரிச்சி எல்லாருமே குளிச்சுட்டு பச்சரிசி சாதம் செஞ்சுட்டாங்க. செஞ்சு சாப்பிட போகிறோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. நான் லேட்டாக தான் சாப்பிட போகிறேன். ஏன்னா நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ தான் வந்தேன். பதினோரு மணிக்கு நேற்று டைம் சாப்பிட்டது. ரொம்ப பசிக்குது, ரொம்ப டயர்டாகிட்டு எனக்கு. நான் வந்துட்டு சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பச்சரிசி சாதம் தான். ஏன்னா நேற்று நம்ம வந்து விரதம் இருந்துட்டோமா நிலாவுக்கு, அதுக்காக வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு விரதம் இருந்தாலும் நம்ம இங்கே வந்து பச்சரிசி சாதம் தான் சாப்பிடணும். பச்சரிசி சாதம் தான் செஞ்சுருந்தாங்க. அப்புறம் சாம்பார் காய் போட்டு, அப்புறம் கீரை பொரியல் கூட உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணி பொரியல் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோதான் இன்றைக்கி சாப்பாடு. சாப்பிட போகிறேன்.
சரி, ஓகே, அவ்வளவுதான் இன்றைக்குள்ள வீடியோ. வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.